Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இந்த தொலைக்காட்சியின் மூலமாக இயேசு இன்று அற்புதம் செய்கிற நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், நன்றி கூறிக்கொள்கிறேன். நீங்களும் தொடர்ந்து எங்களுடைய ஊழியத்திற்காக ஜெபிக்கிறீர்கள். ஜெபிக்கிற உங்களையும் தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்தில் அநேக சுகம் பெற்று நீங்களோடு தொடர்பு கொண்டீங்க. அதற்காகவும் ஆண்டவருக்கு நாங்கள் அதிகமாய் நன்றி சொல்கிறோம். நிறைய பேர் கடந்த நாட்களில் சுகம் பெற்றிருக்கிறீங்க. சுகம் பெற்றவர்கள் தொலைபேசியின் மூலமாக தெரிவிக்கிறீங்க. அதற்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லித்தரோம். அது மாத்திரம் அந்த ஊழியத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா அப்படி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் இந்த ஊழியத்திற்காக எங்களால் முடிந்தது நாங்கள் உதவி செய்வோம்னு சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே உங்களுடைய சித்தம் யார் இந்த ஊழியத்தை தாங்கணும்னு தேவன் சித்தம் வச்சுருக்கிறீங்களோ அவங்க செய்யட்டும்னு சொல்லி அப்படி இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய ஊழியம் இது வரைக்கும் விசுவாசத்திலே கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் பார்த்து வருகிற செய்தி அதுதான். ஏன்னு சொன்னால் ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. இந்த வேளையில இந்த மூன்றாவது வாரமும் கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்கிற இந்த தலைப்பிலே நாங்கள் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தரை தேடினாதான் பிழைப்போம். உண்மையிலே ஆண்டவரே உம்மை தேட கர்த்தர் உதவிச்சும்படியாக ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரும் உம்மை தேடி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறங்க தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. யூடியூப்பில் எங்களுடைய செய்தியை பார்க்குற பிள்ளைகள், டிவியில் செய்தி பார்க்குற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால் இந்த நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வாரமும் இரவு 8 மணிலிருந்து 8:30 வரைக்கும் தவறாமல் பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கிருபை இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
Praise the Lord. கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நீங்க தொலைக்காட்சி முன்பாக உட்கார்ந்து இருக்கிறீங்களா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். உங்க அம்மாவா, உங்க அப்பாவா, அண்ணனா, அக்காவா, தங்கச்சியா, யார் இருந்தாலும் சரி, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்றீங்களா? ஆமென். யாரும் சொல்ல, கர்த்தரை தேடுங்கள், பிழைப்பீர்கள். உண்மையிலே இந்த வார்த்தை ரொம்ப ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. பிழைக்கிறதுக்கு வழி இல்லை, கர்த்தரை தேடுங்கள், பிழைப்பீர்கள். அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடும்போது நிச்சயமாய் அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஒரு முறை எங்களுடைய ஆலயத்துக்கு ஒரு அருமையான ஒரு சகோதரனும் ஒரு சகோதரி 2 பேரும் வந்துட்டு இருந்தாங்க. அப்பதான் ஆரம்பத்தில் ஒரு 2-3 வாரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு அவ டூ வீலரில் போகும்போது எதிரில் வந்த வண்டி அவரை இடித்து கீழே விழுந்துட்டார். ரத்தம் தலையிலேருந்து போய்கிட்டே இருக்குது. அப்போ பார்க்குறவங்க பொழைக்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் கூட நாங்கள் இப்போ சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. சீரியஸாக தான், ரத்தம் நிற்கலை, ரத்தம் போய்கிட்டே இருக்குது, அது தலையில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடித்து விட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி முடித்து எல்லாம் போன பிறகு 3 மணி இருக்கும். அப்போ சாப்பிடலாம்னு சொல்லி வரும்போது அவருடைய, அதான் அந்த சகோதருடைய மனைவி ஃபோன் பண்ணி, ஐயா எங்கள் வீட்டுக்கார் திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிட்டாரு, ரத்தம் போய்கிட்டே இருக்குதுயா, பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு அழுறாங்க. சின்ன வயசு, திருமணமாகி ஒரு 2 வருஷம் தான் இருக்கும். ரொம்ப அழுறான். சொன்ன, அழாதம்மா, ஏசப்பா கைவிட மாட்டா. சாப்பாடு அப்படியே வச்சுட்டு, சாப்பிட உட்காந்துருக்கிறேன், சாப்பாடு அப்படியே வச்சுட்டு ஜெபம் பண்ண போகிறேன். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், பொழைச்சிக்கிடுவான்னு சொன்னார், நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டார். உடனே ஒய்ஃபு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏம்மா உன் கணவருக்கு வந்து ஒன்றும் செய்யாது, பொழைச்சிக்கிடுவார். கொஞ்ச நேரத்தில் திருப்பி ஃபோன் வருது, இப்போ ரத்தம் நின்றுட்டுது, இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொப்பனம் கண்டிருக்கிறாரு, தரிசனமாக சொப்பனம். நானும் பாஸ்டம்மா எங்கள் வீட்டம்மா போய் நின்று அவர் பக்கத்தில் நிற்கிற மாதிரி அவர் கண்டிருக்கிறார். நின்று அவரை தூக்கி விட்ட மாதிரி.
உடனே அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் பழச்சிக்கிடுவேன், நான் நல்ல, அவனுக்கு இயேசுவை பற்றி அதிகமாக தெரியாது, நான் நல்லா பழச்சிக்கிடுவேன் இனிமே, ஏன்னா ஏசப்பா என் பக்கத்தில் நின்ன மாதிரி நான் தரிசனம் கண்டேன். பாஸ்டரும் பாஸ்டரமாக வந்திருக்காங்க, அவங்களும் எங்களை தூக்கி விடுறாங்க, நான் அந்த தரிசனம் கண்டேன். பாருங்க, பெரிய ஆப்ரேஷன் தலையில். ஆனால் அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் அவருக்கு அற்புதம் செய்தார். நாங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலான்னு போகும்போது அவங்களுடைய மனைவி சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஏசப்பா எங்களுடைய இருதயத்தில் இடம் பிடிச்சிட்டாரு, நாங்கள் ஏசப்பாவுடைய இருதயத்தில் இடம் பிடிச்சிட்டோம், அதனால இது ஏசப்பா எங்களை கைவிடவே மாட்டார், நாங்கள் அதை நம்புகிறோம். இருதயத்தில் அவ பார்த்து ஏசப்பா பற்றி ரொம்ப தெரியாது, ஆனால் இயேசு செய்த அற்புதம், என் கணவருக்கு இயேசு அற்புதம் செய்திருக்கிறார், அதனால ஏசப்பாவுடைய இருதயத்தில் நாங்கள் இடம் பிடிச்சிட்டோம். ஏசப்பா எங்க இருதயத்தில் இடம் பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறாருங்க. 6-7 வருஷத்துக்கு மேலாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ஏன்னா கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். தேடுறீங்களா? கர்த்தரை தேடுங்க. அது எப்படி தேட வேண்டும்? எப்படி தேட வேண்டும்? ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
இங்கே அவர் சொல்லுகிற கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ஒரு சமயம் வரணும், ஒரு நேரம். சரி, ஒரு நேரம் வரட்டும், இல்ல இந்த நேரம், இன்னைக்கு இந்த நாளிலே கர்த்தரை தேடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இப்ப பக்கத்துல இருக்கிறாருங்க. ஆண்டவரை தேடுறதுக்குன்னு ஒரு நேரம் அப்படி இல்லை, இன்னைக்கே இப்பவுமே இந்த சமயத்திலே கண்டடையத்தக்க சமயம் இது. இந்த இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சி இந்த நேரத்திலே இந்த சமயத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தேடி பாருங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த 2025வது வருஷம் நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ கடந்த வருஷம் இப்படியெல்லாம் பயம், இப்படியெல்லாம் பிரச்சனை, இப்படியெல்லாம் சோதனை, இதெல்லாம் வந்துச்சு, இந்த வருஷம் எப்படி இருக்குமோ? இந்த வருஷத்துல உங்களுக்காகவே ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரை தேடுங்கம்மா, பிழைப்பீர்கள். அப்ப எப்ப தேடணும் அப்படின்னா பாருங்க, கண்டடையத்தக்க சமயத்தில். உங்களுக்கு இது நல்ல சமயம் சொல்லுவாங்க, சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
அவரை நோக்கி கூப்பிடுங்க. கண்டடையத்தக்க சமயம். அருமையானவர்களே, தேடுற நேரம். சரி, அவர் எப்படி தேடுறது? இப்போ சமயம், இந்த நேரத்தில் தேடணும்னு சொல்லிட்டோம். ஆனால் அவர் எப்படி தேடணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு தான் நான் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொன்னேன்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
பாருங்க, சிநேகிக்கிறவர்கள், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். இதான் நான் அன்னைக்கு சொன்னேன், பார்த்தீங்களா? அப்ப இயேசுவை, ஆண்டவரை தேடணும் அப்படின்னா எப்படி சும்மா தேட முடியுமா? இல்லை. அவர் உங்க மேல அன்பு வச்சிருக்கிறார். நீங்க அவரை தேடுறீங்களா? அவர் சொல்றார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதான முறை. என்னை சிநேகிக்கிறேன், நான் சிநேகிக்கிறேன். இப்ப ஆண்டவர் என்னை நேசிக்கிறார், நீங்க அவரை நேசிக்கிறீங்களா? அவர் சொல்றார், என்னை நேசிக்கிறார், ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். ஆமா அருமையானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாட்களிலே கர்த்தரை தேடுங்கள், தேடுங்கள். அப்ப அந்த நேசிக்கிறது அப்படி சொல்லும்போது, நான் கடந்த வாரத்தோட என்னோட சாட்சி நான் சொன்னேன், என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன். ஆனா எனக்கும் இயேசப்பாவுக்கும் தொடர்பே இல்லாமல் இருந்தேன். நான் வளர்ந்து வரும்போது எங்கள் அம்மா, நான் போனா சொன்னேன் பாருங்க, எங்கள் அம்மா கிறிஸ்தவங்க, எங்கள் அப்பா கிறிஸ்துவ அறியாதவங்க. நான் ரெட்டை பிள்ளையாக நான் பிறந்தேன். பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதான் என் தம்பி இறந்துட்டான், நான் பிறகு உயிரோடு இருந்தேன். பிறகு நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சோடனே திருப்பி பாம்பே போயிட்டோம். பாம்பே போனது பிறகு அப்பவும் எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, ஆண்டவரை உறுதியாக பிடிச்சிருப்பாங்க. எவ்வளவு எங்கள் அம்மா ஜெபம் பண்ணாலும் ஆனால் ஒரு மாற்றம் வரல. எங்கள் அப்பா அப்படியே தான் இருக்கிறாங்க. மாற்றம்னா என்ன? குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. பார்த்தீங்கன்னா பயங்கரமான குடி, ஆனால் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த நாட்களில் பாம்பேயில் ஆர்பாரில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்பா. அந்த நாளில் எங்கள் அப்பா கிட்ட வேலை செய்தவங்கெல்லாம், அன்னைக்கு அந்த நாட்கள் வேலை செய்தவங்கெல்லாம் என்னை பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க. அப்படி நல்ல வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் குடியினால் எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் தெருவுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து போச்சு. இதெல்லாம் பார்க்க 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 நான் நினைக்கிறேன், அம்மா ஜெபம் பண்ணுறாங்க, அம்மா ஆண்டவர் இருக்கிறான்னு ஜெபம் பண்ணுறாங்க, அப்பா அவங்க இஷ்டப்படி தான் இருக்கிறாங்க, அப்போ கடவுள் எங்க? இதான் என்னுடைய இருதயத்தோட கேள்வி, கடவுள் எங்க? சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா சர்ச்சுக்கு கூப்பிட்டு போவாங்க, சரி அம்மா கூப்பிடுறாங்கன்னு போவேன்.
ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ந்து வர வளர வளர வர எங்கள் அம்மாட்ட கேள்வி கேட்குறேன், அம்மா கடவுள் எங்கம்மா இருக்கிறாரு? ஒரு பக்கத்தில் நம்ம அப்பா குடிச்சிட்டு அடிக்கிறாங்க, வீட்டுக்கு வந்தாலே எங்களுக்கு பயம், உங்களை அடிக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு கொடுமை வேணுமா அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாட்ட சில நேரத்தில் கேள்வி கேட்பேன், அழுவேன், கஷ்டமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் சமையல் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல இன்னைக்கு கறி எடுத்திருக்காங்க, நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சா பார்த்தீங்கன்னா அப்போ தான் எங்கள் அப்பா நல்லா குடிச்சிட்டு வந்து அப்படி எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவாங்க. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள், எத்தனையோ நாட்கள் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் எங்கே, கடவுள் யார்? என் மனசுக்குள்ள கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. கடவுள் ஒருத்தர் இருந்தார்னா, தெய்வம் ஒருத்தர் இருந்தார்னா எங்க அப்பாவுக்கு திருத்தி இருப்பாங்க. ஆனா தெய்வம் ஒருத்தர் எங்க இருக்கிறார்? இல்லை அப்படிங்கிற ஒரு இருதயத்துக்குள்ள ஒரு எண்ணம் வர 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 பார்த்தீங்கன்னா ஆண்டவரை இல்லை அப்படின்னு சொல்லி வேற பலதை தேட போயிட்டேன். உலகத்துல எது எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியமோ எல்லாம் தேடி போக ஆரம்பிச்சேன். பணம், பொருள், என்ன தேடணும் எல்லாம் தேடி என்னுடைய வழியே தவறான வழியில போயிட்டு இனி இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை. ஆண்டவரை தேடலை, ஆனா எனக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி கிடையாது. இங்க இருந்து திரும்பவுமாக பாம்பேலேருந்து இங்கே வந்தாங்க அம்மா அப்பா. ஆனால் நான் மாத்திரம் குஜராத் போனேன். சித்தப்பா அப்பா கூட வந்து தம்பி அங்கே தான் இருக்காங்க, அவங்க கூட அங்கே போனேன். அங்கே போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா என் இஷ்டப்படி தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை கடைசியில் சொல்லிட்டேன், அவனை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி. நானும் சொல்ல திருந்த மாட்டேன் அப்படிமா, என் இஷ்டப்படி தான் இருப்பேன், இஷ்டப்படி தான் இருப்பேன். ஆனால் கடைசியில் குஜராத்தில் திருப்பி பாம்பே போனேன். அங்கே போய் இன்னும் என்னுடைய இஷ்டப்படி நான் வாழ ஆரம்பித்தேன். ரவுடித்தனம் பண்ணிக்கொண்டு, கடவுள் இல்லை. யாராவது அந்த ஆண்டவரை பற்றி பேசினாங்கன்னா உடனே ஒரு சட்டையை படித்து கேட்பேன், யாரு ஆண்டவர், யார்? அப்படியெல்லாம் ஆண்டவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாமல் எத்தனையோ ஊழியக்காரர்களை திட்டியிருக்கிறேன். ஆமாம் அருமையானவர்களே, கைப்பிரதி கொண்டு வந்து கொடுப்பாங்க, கைப்பிரதியை வாங்கி கிழிச்சி தூக்கி எறிவேன். கடவுள் இல்லை. எதெல்லாமோ தேடி போறேன், ஆனா ஆண்டவரை தேட முடியவில்லை, ஆண்டவரை தேட முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடைசியில என்னுடைய வாழ்க்கை அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. ஆனா நிம்மதி இல்லை. சின்ன வயசுல நான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிக்க அடிமை, இன்னும் பல விதத்துக்கு நான் அடிமை ஆயிட்டேன்.
எங்கள் அம்மா ஊரில் இருக்காங்க. பிறகு என்னை பற்றி யாராவது பாம்பேலேருந்து வந்தாங்கன்னா எங்கள் அம்மா ஓடி போய் கேட்பாங்க, என் மகன் எப்படி இருக்கிறான்? அப்போ ஊர்லேருந்து வர்றவங்க சொல்லுவாங்க, மகனா அவன்லாம் திருந்தவே மாட்டான். என் கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். 8 பேரில் 6 பேர் இறந்துட்டாங்க. இப்போ நானும் என் தங்கச்சி தான் இருக்கோம். தங்கச்சி ஊரில் இருக்கிற டோனா ஊரில் மாவடி. நான் எங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் 8 பிள்ளைகள் பிறந்தது, 6 பேர் இறந்துட்டாங்க, இவனும் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் ஏன் அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் வேதனைப்படுவாங்க. ஆமாம் அருமையான, அப்படிப்பட்ட சூழ்நிலை. யாராவது என் பையனை பற்றி நல்லா சொல்லுவாங்களா? இல்லை, நல்லா சொல்ல மாட்டாங்க. ரொம்ப வேதனை. எங்கள் அம்மா அழுவாங்க, ஆண்டவரே அதில் ஒன்று இதில் ஒன்று இருக்குது, 2 பிள்ளைய கொடுத்தீங்க, எப்படியாவது என் மகனை திருத்துங்க. இப்படிதான் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி பார்க்குறாங்க, கடைசியில் திருந்துற மாதிரியே இல்லை. ஏதாவது ஒரு நியூஸ் இப்போ நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. சின்ன வயசுல குடிக்கும் பல விதத்துக்கு அடிமையாக இருந்து கடவுளை நம்பாம கடவுளை இல்லை என்று சொல்லி இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நான். ஆனால் என்ன, நிம்மதி இல்லை. பணம் இருக்கும், பணம் இருக்கு, ஆனால் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. சமாதானம் இல்லைன்னு சொன்ன உடனே எங்கே போகிறது? ஜோசியக்காரங்களை தேடி போவேன். ஜோசியக்காரங்கிட்ட போய் அவர்கிட்ட கையை காட்டுவேன், எனக்கு சமாதானம் இல்லை, பணம் இருக்குது, பொருள் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் நிம்மதி இல்லை. யார் யாரை தேடி போகணுமோ நிம்மதி இல்லை. குடிக்கிறேன், நல்லா குடிக்கிறேன், அப்பமாவது நிம்மதி வருமா? எதுலையுமே நிம்மதி இல்லை. ஆமா அருமையானவர்களே, நான் குஜராத்தில் இருக்கும்போது, எங்கள் சித்தப்பா வீட்டில் இருக்கும்போது, அப்போ அவங்களும் இயேசுவை அறியாம தான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவோம். எங்கள் பாட்டி ஜெபம் பண்ணுறது, கிறிஸ்தவங்க எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு எங்கள் சித்தப்பா, அப்பா கூட பிறந்த தம்பி, அவங்களும் இன்னைக்கு ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு குஜராத்தில் அஹமதாபாத்தில் இருக்காங்க. சித்தப்பா, சித்தி, இன்னைக்கு தங்கச்சி எல்லாம் இன்னைக்கு கிறிஸ்துக்குள்ள வைராக்கியமாக இருக்காங்க. ஆண்டவருக்காக இப்போ இருக்கிறாங்க, ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஐபிசி சர்ச்சில் நல்ல ஒரு விசுவாசியாக இருந்து அவங்க முக்கியமாக ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவர் ஒருத்தரையும் விட மாட்டாருங்க.
என்னுடைய வாழ்க்கை இப்படி போகும்போது கடைசியில் எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாம் அந்த பாம்பேயில் தான் இருக்காங்க. பாண்டு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருந்தேன். ஆனால் நான் யார் வீட்டுக்குமே நான் போக மாட்டேன். ஏன்னா நான் குடிக்கிறேன், நான் நல்லவன் இல்லை, போக மாட்டேன். ஆனால் எங்கள் சித்தி வீட்டுக்கு மட்டும் எப்பமாவது போவேன். சித்தி வீட்டுக்கு போவேன். சித்தியோ சித்தி பிள்ளைகள் எதுவும் கேட்க மாட்டாங்க. சித்தி சித்தப்பா ஏன் நீ குடிக்கிற, என்ன செய்யற, எதுவும் கேட்கவே மாட்டாங்க. அப்போ அப்படி தாங்க இருந்தேன். ஜோசியக்காரங்கிட்ட போகிறேன். சினிமா பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல்ல போய் நிற்பேன். எதுலேயுமே நிம்மதி இல்லை, எதுலேயுமே நிம்மதி இல்லை. கடைசியில் நினச்சேன், இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சொல்ல சமாதானம் இல்லை. அப்ப நினைக்கிற இந்த உலகத்தில் வாழ்கிறத விட சாகிறது நல்லதுன்னு முடிவு பண்ணிடுறேன். எப்படி யாருக்கும் தெரியாமல் ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்து சாகலாம் அப்படின்னு சொல்லி ரயில்வே தண்டவாளத்தை நோக்கி ஓட நல்லா குடிச்சிட்டு போகிறேன். போகும்போது சொல்கிறேன், இனி இந்த உலகத்தில் நான் வாழ போகிறதில்ல, இதான் என்னுடைய கடைசி நாள், கடைசி நாள், இனி இந்த உலகத்தில் வாழ மாட்டேன், சாக போகிறேன், அதுதான் எனக்கு முக்கியம். வேகமாக போகிறேன். அங்கேருந்து ட்ரெயின் வருகிறது. ட்ரெயின் வரும்போது, இதுவும் பாம்பேயில் தான் நடந்தது தான். ட்ரெயின் வருது, போய் விழலான்ட்டு ஓடு போகிறேன் பாருங்க. ட்ரெயின் வந்து கொண்டு இருக்குது. அப்போ ஒரு கை வந்து என்னை பிடிச்சிது. பிடிச்ச உடனே என்ன சொல்ல, விடு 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 அப்படிங்கிறான். அந்த கை விடவே இல்லை. அந்த ட்ரெயின் போனதுக்கு பிறகு பார்க்குறேன், அந்த கை எங்கே நைட்டில் 8 மணி இருக்கும். அந்த கையை பார்க்குறேன், கை காணோம். எங்கே, யார் யார் என்னை காப்பாற்றுறேன், யாரு யாரு யாருன்னு சொல்லி பார்க்க. அப்பவும் இயேசுதாங்கிறத அறிந்து கொள்ளலை. ஆனால் மனசில் வந்து சாகக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துச்சுது. ஆனால் அந்த இடத்த விட்டு நான் வெளியே வந்துட்டேன். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. மீண்டுமாக என்னுடைய நண்பன் ஒரு இடத்த கூட்டு போனான், கடவுள் உன்னை காப்பாற்றிருக்கோன்ட்டு. அவன் சொன்ன மாதிரிலாம் செய்து பார்த்தேன், அந்த கடவுளை காப்பாற்றின மாதிரி இல்லை. ஆனால் மீண்டும் என்னுடைய வழியை நான் அப்படித்தான் இருக்கிறேன். கடைசியில் எனக்காக எங்கள் பாட்டி அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. பாட்டி வார வாரம் ஒரு வீடு பாட்டி, எங்கள் அத்தை, இன்னும் 2 அம்மா மாதிரி எல்லாம் சேர்ந்து எனக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க செவ்வாய்க்கிழமை. அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுறாங்க. எங்கள் பாட்டி எங்கே ஜெபம் நடந்தாலும் அங்கே சாட்சியில் என் பேரை மனம் திரும்பணும்னு சொல்லி என்னை பார்ப்பாங்க, பார்த்து கேட்பாங்க, ஐயா திருந்த மாட்டியா அப்படிமா. ஆண்டவரே இவன் எப்படியாவது மாற்றுங்கம்பாங்க. கோபமாக ஏதாவது பேசுவேன், போயிடுவாங்க.
இப்படியே போய் கடைசியில் ஜெபம் என்ன ஆச்சு தெரியுமா? எங்கள் அம்மா யாராவது ஒருத்தர் நல்ல செய்தி சொல்லிட மாட்டாங்களான்னு பார்க்குறாங்க. வர்றவங்க எல்லாமே என்னை பற்றி இப்படிதான் சொல்கிறாங்க. கடைசியில் எங்கள் அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரை ஒன்று அவனை ரட்சியும் இல்லைன்னா பட்சியும். இதான் ஜெபம். ரட்சியும் அல்லது பட்சியும், அழிச்சிரும். எங்கள் அம்மாவுடைய ஜெபம். எங்கள் பாட்டியோடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஒன்று ரட்சியும் அல்லது கையை காலை உடையும். இதான் எங்கள் பாட்டியுடைய ஜெபம். ரெண்டு பேருடைய ஜெபம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் இருந்தேன். கடைசியாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாருக்கும் தெரியாம மருந்து விஷம் குடிச்சிட்டு சாகணும்னு சொல்லிட்டு பிராண்டி விஷம் அதான் பாய்சன் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறேன் குடிக்கணும்னு சொல்லிட்டு. நல்லா ஏற்கனவே குடி போதில் இருக்கிறேன். அப்போதான் ஒரு பாஸ்டர் வர்றாரு. பாஸ்டர் வந்து என்னை பார்த்த உடனே, அவர் அதிகமாக அவருக்கு ஹிந்தியும் தெரியாது அப்போ அந்த நாளில், பார்த்த உடனே ஸ்தோத்திரம்னு சொன்னார். ஸ்தோத்திரம்னு சொன்ன உடனே அவரை அந்த அளவுக்கு பேசுகிறேன், திட்டுறேன், ரொம்ப மோசமாக திட்டுறேன். எல்லாத்தையும் அவர் கேட்குறாரு, ஒன்றுமே பேசலை. கடைசியில் இது ஏன் இப்படிலாம் பைபிளை தூக்கிட்டு அலைகிறாங்க, ஒரு டீ காஃபி கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஒரு டீ ஒன்று கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தேன். அதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறார், தம்பி இவ்வளோ நேரம் வரைக்கும் நீ என்னை இவ்வளோ அசிங்கமாக திட்டின, இன்னும் ஏதாவது திட்ட வேண்டியிருக்கான்னாரு. என்ன ஏன்னு சொல்லி கேட்டால் அவர் சொல்கிறாரு, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கிய வச்சு பைத்தியமான. ஆமா, நான் கிறிஸ்துவின் நிமித்தமான பைத்தியக்காரன்னு சொன்னார். ஜெபம் பண்ணாமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னார். ஜெபம்னு சொன்னாம அடிப்பேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், நீ அடித்தாலும் பரவாயில்ல, நீ அடிக்கிறான்னு செத்தா கூட பரவாயில்ல, ஆனால் நீ ஒரு நாளில் பாஸ்டரா இருப்பேன்னு சொல்லி பைபிளை தூக்கி சொன்னார். நடக்கவே நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நான் தேடினதுனால இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கிறேன். நீங்களும் கர்த்தரை தேடுங்க. உங்க பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இயேசு மாத்த போகிறார். எல்லா பிரச்சனையும் கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார். கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள், அவர்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். கர்த்தரை தேடுங்கள். எஸ், நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். தொலைக்காட்சிக்கு முன்பதாக மிக மனவேதனையோடு மகனை நினைத்து, கணவரை நினைத்து, இன்றைக்கு கண்ணீரோடு இருக்கிற அநேகரை பார்க்கிறேன். என் கணவர் திருந்த மாட்டாரா? என் மகன் திருந்த மாட்டானா? என் பேரன் திருந்த மாட்டானா? அநேகர் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. உங்க ஜெபத்திற்கு இயேசு பதில் கொடுக்கிறார். என்னை சிநேகிக்கிறேன், நானும் சிநேகிக்கிறேன். ஆண்டவரை உண்மையா நேசிக்கிறீங்களா? ஆண்டவரே உண்மையா என்ன உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றேன்ப்பா. இந்த அற்புதம் நடக்கட்டும், இந்த அதிசயங்களை செய்யுங்கன்னு சொல்லுங்க. வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறார். இந்த வேளையில அநேகரை இயேசு தொடுகிறார். உங்களை தொட்டு கொண்டிருக்கிறார். உங்க பலவீனம் மாறுது, உங்க சூழ்நிலைகள் மாறுது, உங்க பிரச்சனைகள் மாறுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு உங்களை நேசிக்கிறார். என்னையா? உங்களை தான், உங்களை தான் இயேசு நேசிக்கிறா. உங்க மேல இயேசு அன்பு வச்சிருக்கிறார். நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்களா? இயேசுவே எனக்கு இந்த பிரச்சனையை மாற்றும் சொல்றீங்களா? பரலோகத்தின் தேவனை உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யுங்கப்பா. வேளையில ஜெபத்தினை கேட்டதுக்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் கிருபை விடுதலை கொடும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்குள்ள செய்தி சாட்சி அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை பார்த்து தொடர்ந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmtvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.